வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையும் நிச்சயமாக கைகூடும். இறைவனின் பார்வையில் அருகில் உள்ளது தொலைவில் உள்ளது என்றும் வேறுபாடு இல்லை. அருகில் இருக்கிறது தொலைவில் இருக்கிறது நம் வேறுபாடெல்லாம் கிடையாது கடவுளிடம். தற்காலம் கடந்த காலம் எதிர்காலம் என்பதும் கிடையாது. இறைவனது உலக ஓவியத்தை நோக்குவதற்கு வசதியான நோக்கு முறைகளே. புவியை சுற்றி சூரியன் சுழல்கின்றது என்பது புலன்களை பொறுத்தவரை எப்பொழுதும் மெய்மையாகும், அதாவது உண்மையாகும். பகுத்தறிவுக்கோ அது பொய்மையாகும். சூரியனை சுற்றி புவி சுழல்கின்றது என்பது பகுத்தறிவுக்கு எப்பொழுதும் மெய்மையாகும்னா உண்மையாகும். பரம்பொருளின் பார்வையிலோ அதுவும் பொய்மையாகும். புவியும் அசைவதில்லை, சூரியனும் அசைவதில்லை. புவியுணர்வுக்கு சூரிய உணர்வுக்கும் இடையே ஆன தொடர்பில் ஏற்படும் மாற்றம் மட்டுமே உண்டு. துறவை புகழ்ந்துரைத்த விவேகானந்தர் இந்திய வரலாறு முழுவதிலும் ஒரேயொரு ஜனகன் மட்டுமே இருந்ததாக கூறியுள்ளார். அதாவது ஜனகன் மட்டுமே இருந்ததாக கூறியுள்ளார். அது சரியன்று. ஏனெனில் ஜனகன் என்பது ஒரு தனி மனிதனின் பெயரன்று. அது தன்னை ஆளும் திறன் கொண்ட அரசர்களின் பரம் பரம்பரையாகும். ஓர் லட்சியத்தின் வெற்றி முழக்கமாகும். இந்த பதிவு வந்து சிந்தனை பொறிக்கண் இதில் வந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பதிவை தான் நாம் பார்க்கின்றோம். காவி தரித்த லட்சக்கணக்கான சந்நியாசிகளுக்குள் முழுமையடைந்தோம். எத்தனை பேர் ஓர் லட்சியத்தை ஏந்திய சிலரும் அதே ஓரளவுக்கு அணுகிய பலருமே அதன் பகுதியை நிறைவு நிறுவுகின்றனர். துறவு கொள்கை பரவலாக போதிக்கப்பட்டு பலரால் பின்பற்றப்பட்டதால் சிறப்புமிகு சந்நியாசிகளில் நூற்று கணக்கில் இருந்துள்ளனர். லட்சிய சுதந்திர கொள்கையும் அவ்வாறே போதிக்கப்பட்டு பின்பற்றப்பட்டும் நூற்றுக்கணக்கான ஜன ஜனகர்கள் நம்முடனே தோன்றினர். துறவை அடையாளம் காட்டும் ஆடையும் மற்ற புற அறிகுறிகளும் உண்டு. எனவே அதை அடையாளம் கண்டு கொள்வது ரொம்பவே எளிது மனிதர் எண்ணுகின்றனர். ஆனால் ஒரு ஜனகனின் சுதந்திரமோ தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதில்லை. பிறரை போன்றே உடை அணி அணிகின்றனர். எனவே அதை நாரதரும் கூட கண்டறிய இயலவில்லை.
உலகில் சாதாரண மனித வாழ்வை வாழ்ந்து கொண்டே சுதந்திரமாக இருப்பது ரொம்பவே கஷ்டம். ஆனால் அது கடினம் என்றும் காரணத்திற்காகவே அம்முயற்சியை மேற்கொண்டு அதை சாதிக்க வேண்டும். ஜனகனின் செயல்களை கண்ட தேவ ரிஷி நாரதருக்கு கூட அவனை சுகவாசி என்றும் காமுகன் என்றும் கருதினான். ஒருவனுடைய ஆன்மாவை நீ கண்டிராவிடில் அவன் தலையுற்றவனா தலையற்றவனா என்பதை எவ்வாறு நீ அறிவாய்? ஒருவன் தற்போது அடைந்துள்ள நிலைக்கு மேற்பட்டவையெல்லாம் அடைவதற்கு மிக கடினமானதாகவே இருக்கும். அவ்வாறே அவனுக்கும் தோன்றும். அவனுடைய சுய முயற்சியால் மட்டும் அடைவதற்கு அவை கடினமானவையே. ஆனால் மனிதனுள் உறையும் இறைவன் இதனை நிறைவேற்றும் ஒப்பந்தத்தை மேற்கொள்ளானெனில் உடனேயே அவை எளிதில் அடையக்கூடியவை ஆகிவிடுகின்றன. கதிரவனின் உட்கூறுகளை செவ்வாயின் கோடுகளையும் காண்பதெல்லாம் பெரும் சாதனைதான், ஐயமில்லை. ஆனால் மனிதனின் ஆன்மாவை ஒரு சித்திரத்தை போல் தெளிவாக காட்டவல்ல கருவியை நீ கண்டறிந்தால் அப்பொழுது பௌதிக விஞ்ஞானத்தின் அற்புதங்களை எல்லாம் சிறு பிள்ளைகளின் விளையாட்டுப் பொருட்களெல்லாம் கண்டு நீ புன்னகை செய்வாய். தன் சாதனைகளில் பெருமிதம் கொள்ளும் குழந்தையை போன்றதாகும் அறிவு. அது எதையாவது கண்டுபிடித்தவுடன் உற்சாகம் குரல் எழும்பும், இரைச்சலிட்டு வீதிகளில் ஓடி ஆடும். விவேகமோ தன் சாதனைகளை வல்லமை மிக்க மௌனத்திலும் சிந்தனையிலும் நெடுங்காலத்திற்கு மறைத்து அடக்கமாக காக்கின்றான். எல்லா அறிவையும் தான் வெற்றி கொண்டு விட்டதை போல் விஞ்ஞானம் பேசுகின்றது, நடந்து கொள்கின்றது. தனித்துச் செல்லும் விவேகமோ அளவற்ற ஞானம் கடல்களின் விளிம்புகளின் எதிரொலிக்கும் தன் காலடி யோசையை கேட்டவாறே நடையிடுகின்றான். மறைந்திருக்கும் கவர்ச்சி ஒன்று தன்னிடம் இருந்தே தப்பியோட ஆர்வம் கொண்டு தான் இருப்பதையே தீவிரமாக மறுக்கும் பொழுது அது வெறுப்பும் என்னும் உணர்வாக வெளிப்படுகின்றது. இதுவும் இறைவன் தன் படைப்பினுள் ஆடும் திருவிளையாடல்தான். சுயநலம் ஒன்றே பாவம், அற்பதன ஒன்றே தீது, வெறுப்பொன்றே குற்றம். மற்றவற்றை எல்லாம் நற்குணங்களாக எளிதில் மாற்றிவிடலாம். ஆனால் இம்மூன்றும் தெய்வ தத்துவத்தை பிடிக்கா பிடிவாதமாக எதிர்த்து நிற்கும் குணங்கள். உலகம் என்பது நெடுங்காலமாய் திரும்ப திரும்ப வரும் ஒரு பின்னலாகும். அதன் முழு அதன் முழு எண் பிரம்மமாகும். காலம் தொடக்கமும் முடிவும் உடையதாக தோன்றுகிறது. ஆனால் அதன் ஒவ்வொரு கூறும் நித்தியமானதாகும். அதற்கு உண்மையில் தொடக்கமேது இருந்ததில்லை, முடிவே எதுவும் இராது. பொருட்களின் தொடக்கம் என்னும் முடிவென்னும் நாம் கூறுவது நம் அனுபவத்தின் நடைமுறை பழக்கத்தை சார்ந்த சொற்களே ஆகும். உண்மையின் இச்சொற்கள் மெய்யான இருப்பு ஏதும் கிடையாது. தொடக்கம் என்பது முடிவென்பதும் ஏதுமில்லை. நானோ நீயோ இம்மன்னரோ இல்லாத காலம் இருந்ததில்லை. நாம் அனைவரும் இனி இராத காலம் இருக்கப் போவதும் இல்லை. பிரம்மன் மட்டுமன்று, பிரம்மனும் இருக்கும் உயிர்களும் பொருட்களும் நித்தியமானவையே. அவற்றின் படைப்பும் அழியும் அழிவும் நம் புற உணர்வுடன் ஆடப்படும் கண்ணாம்பூச்சி ஆட்டமேயாகும். தனிமையை விரும்புவது அறிவை நாடுவதன் அறிகுறியாகும். ஆனால் பெருந்திரளிலும் போர்க்கால போர்க்களத்திலும் கடைவீதியிலும் நாம் தொடர்ந்து தனிமையை உணரும் பொழுது அறிவை அடைந்தவோர் அடைந்தவராவோம். இந்த பதிவு அருமையான பதிவு. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எழுதிய இந்த பதிவு சிந்தனை பொருட்கள் என்ற தலைப்பில் எழுதப்பட்டது. நீ மகத்தான செயல்களை எல்லாம் பெரும் விளைவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கும் பொழுது நீ நீயாகவே எதையும் செய்யவில்லை என்பதை உன்னால் காண முடிந்தால் இறைவன் உன் கண்களை மூடி திறந் மூ இறைவன் உன் கண்களை மூடி இருந்த திரையை அகற்றி விட்டான் என்பதை நீ உணர்ந்து கொள்வாயாக. நீ மலை உச்சியில தனித்து அசைவற்ற அசைவற்ற மௌனமாக அமர்ந்திருக்கும் அதே சமயத்தில் நீ வழி நடத்தும் புரட்சிகளை உன்னால் காண முடிந்தால் நீ தோற்றங்களிலிருந்து விடுபட்டவனாவான், தெய்வீக பார்வை பெற்றவனாகின்றாய். செயலின்மையை விரும்புவது பேதமை, செயலின்மையை வெறுப்பது பேதமையை. செயலின்மை என்பது இல்லா ஒன்றாகும். மணலின் அசைவற்று கிடக்கின்ற நாம் அசட்டையாக உதைத்தெறிகின்ற ஒரு சிறு கல்லும் இப்புவியில் மீது தன் விளைவுகளை உண்டாக்கிக் கொண்டே.